வணக்கம் நண்பர்களே. மதிமயக்கு பொடி இது எப்படி செய்கிறது? இந்த பொடியை வந்து நாங்கள் வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து காலங்காலமாக செஞ்சுட்டு வர முறை. இதை வந்து வெளியில் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா சொல்லிட்டா நிறைய பேர் வந்து தவறான வழிக்கு பயன்படுத்திடுவாங்க. அதனால் வந்து நாங்கள் சொல்லலை. இந்த பொடி வந்து கணவன் மனைவி நீங்கள் பயன்படுத்தலாம், காதலன் காதலி பயன்படுத்தலாம். கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா, யார் பிரிஞ்சு போய்க்கிறாங்களோ அவங்க மீது இந்த பொடியை நம்ம தூவிட்டோம்னா உடனே அவங்க மனசு மாதிரி அவங்கள தேடி வந்துடுவாங்க. இந்த பொடி வந்து எப்படி செய்யணும்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த செடிக்கு காப்பு கட்டி எடுத்துக்கணும். எடுத்து நல்லா அரைத்து பூஜையில் வைத்து நம்ம மந்திர உரு ஏற்றணும். மந்திர உரு ஏற்றிய பிறகு அந்த பொடியை வந்து பயன்படுத்தலாம். இது ஏன்னா யூடியூப்பில் சொன்னால் நிறைய பேர் வந்து தவறான வழிக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு தான் நான் சொல்லலை. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கொடுக்குறேன். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.